எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு ராஜாவும் மந்திரியும் என்ன செய்கிறாங்கன்னா நகர்வலம் போகிறாங்க. நகர்வலம் போகும் பொழுது ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குது, தண்ணியே கிடைக்கல. ரொம்ப அலையிறாங்க. அலைஞ்சிட்டு ரொம்ப ஐயோ என்னடா தண்ணியே கிடைக்கலையே, மயக்கம் வந்து விழுவுற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த சமயத்தில் ஒரு கண்ணு தெரியாதவர் அந்த பக்கம் வர்றாரு. கண்ணு தெரியாதவர் வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, ஐயா என்னய்யா ரெண்டு பேரும் என்ன இப்படி நாட்டு நிலமை இப்படி இருக்குது, தண்ணி கூட கிடைக்கலையே, ஐயோ மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது, கஷ்டமாக இருக்குதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்தில் இவர் வந்து என்னய்யா உங்கள் பிரச்சனை அப்படின்னு. ஆமாம், கண்ணு தெரிகிற எங்களாலே தீர்க்க முடியல பிரச்சனை, நீ என்ன பெரிய பிரச்சனையை தீர்க்க போறியா, உனக்கே கண்ணு தெரியல அப்படிங்கிறாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, கண்ணு தெரியலனாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச உதவியை நான் ஏதாவது செய்வேன்ல, கொஞ்சம் சும்மா சொல்லுங்களேன், என்னால் முடிஞ்சால் செய்கிறேன், இல்லைன்னா முடியலன்ட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ராஜா மந்திரி சொல்கிறாரு, நாங்கள் யார் தெரியுமா, இந்த நாட்டுக்கே ராஜா, நான் ராஜாவோட மந்திரி, நாங்களே ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியலன்னு புலம்பிக்கிட்டு கிடக்குறோம், நீ வந்து தீர்க்க போறியா? ஐயா சொன்னால் சொல்லுங்க, சொல்லாட்டி போங்க, முடிஞ்சால் தீர்த்து வைக்கிறேன், இல்லைன்னா விட்டுறேன் அப்படின்ட்டாரு. சரி, இப்போ எங்களுக்கு தண்ணி இல்லை, மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது, இப்போ நாங்கள் என்ன செய்யட்டும், நீ என்ன செய்ய போகிற எங்களுக்கு அப்படின்னோடனே அவர் என்ன செய்கிறாரு, மூக்கை வந்து ஒரு ஒரு ஓட்டையை அடைச்சிக்கிட்டு அப்படியே மூச்சு விட்டு பார்க்குறாரு. மூச்சு விட்டு வாசம் பிடிச்சி பார்க்குறாரு. பிடிச்சிட்டு சொல்கிறாரு, ஒரு ரெண்டு மைல் தூரம் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி கிடைக்கும், நீங்கள் கவலைப்பட வேணாம் அப்படிங்கிறாரு. அது எப்படி நீ கரெக்டாக சொல்கிற? சொல்கிறேன் போய் பாருங்க அப்படிங்கிறாரு. சரின்னு இவங்களாம் என்ன செய்கிறாங்க, குதிரையில் போகிறாங்க. கரெக்டாக போனால் ரெண்டு மைல் தூரம் போனோடனே தண்ணி கிடச்சிருச்சு. நல்லா தண்ணி தாகம் தீர்ந்தோடனேயே இந்த கண்ணு தெரியாதவரை பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, பரவாயில்ல நீ சொன்ன மாதிரியே எங்களுக்கு தண்ணி கிடச்சிருச்சு, அதனால ராஜா சொல்கிறாரு, நீ அரண்மனைக்கு வந்து டெய்லி ஒரு பட்டை சாதம், ஒரு புளி சாதமோ எலுமிச்சை சாதமோ என்ன என்ன போடுறாங்களோ அதை நீ வாங்கிக்கோ அப்படின்ட்டாங்க. ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, நான் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டேன், ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு ஒரு நேரம் சாப்பாடாவது கிடைக்குதே நன்றின்னு சொல்லி இவர் சொல்லிட்டாரு. அடுத்தது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், ராஜாவுக்கு வந்து வைரம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. எல்லாம் வைரம்லாம் வைர வியாபாரம்லாம் கொண்டு வர்றாங்க இல்லையா? அப்போ வைரத்தை வாங்கும் பொழுது இவர் என்ன செய்கிறாரு, நல்ல வைரமாக பார்த்து எல்லாம் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு எதுக்கும் அந்த ஒரு கண்ணு தெரியாத ஒரு ஒருத்தர் கண்டுபிடிச்சார் இல்லையா, அவனை வந்தால் கேட்டு பார்க்கலாம், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைரத்தை கொடுத்து, இந்த வைரம் நல்ல வைரமா அப்படின்னு சொல்லி நீ கண்டுபிடிச்சி சொல்லு, நீ தான் பயங்கர அறிவாளியாச்சு அப்படின்னு. சரி சரி கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வைரத்தை வாங்கி கையில் வச்சு சூரிய வெளிச்சத்தில் வச்சு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு, இந்த வைரத்தில் வந்து ஒரு சின்ன கோடு இருக்குதுங்க ஐயா அப்படிங்கிறாரு. அப்படின்னா வைரம் வந்து நல்ல வந்து தகுதியான வைரம் இல்லை, விலை உயர்ந்த வைரம் கிடையாது, ஒரு கோடு இருக்குது அப்படிங்கிறாரு. என்ன கோடு இருக்குது? ஏன் எல்லாம் உத்து உத்து பார்த்து அந்த இதெல்லாம் அந்த வைரம் நல்ல வைரமானு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எல்லா இதையும் வச்சு பெரிய நல்ல வைர வைர வியாபாரிங்க, நல்ல வைரத்திலே கை தேர்ந்தவங்கள வச்சு வாங்கினது, அதில் எப்படி நீ குறை சொல்கிற அப்படின்னு. இல்லைங்க வேணா பாருங்க. சரி நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படிங்கிறாங்க. இல்லை வைரத்தை சூரிய ஒளியில் வச்சோம்னா அந்த சூடு அது வந்து அப்படியே நல்லா சூடை இழுக்கும், ஆனால் ஒரு இடத்துல மட்டும் அந்த சூடு இழுக்கலை, அதை வச்சு நான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறாங்க. அப்பா நீ பயங்கரமான அறிவாளியாக இருப்ப, கரெக்டாக சொல்லி கேட்டால் ஆமாம் கரெக்டு தான் அப்படின்ட்டாங்க. அப்போ வந்து ராஜா சொல்கிறாரு, இவனுக்கு வந்து இன்னொரு பட்டை சாதம் சேர்த்து கொடுங்க மதியானத்துக்கு சேர்த்துன்னு. ஒரே கும்பிடு போட்டார். ஐயோ ரெண்டு நேரம் எனக்கு என்ன கிடைக்கிது, சாப்பாடு கிடைக்கிது, நான் ரொம்ப பிச்சை எடுத்துக்கிட்டு அலைஞ்சேன், கஷ்டப்பட்டுக்கிட்டு அலைஞ்சேன், இப்போ நான் பேசாமல் அரண்மனையில் ஒரு மூலையில் படுத்துக்கிட்டேன்னா ஏதோ இருக்கிறத போட்டுக்கிட்டு ரெண்டு நேரம் சோறு கிடைக்கிறதுல ஜாலி ஜாலியாக இருந்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் அரண்மனையில் ஒரு ஓரத்தில் தங்க வச்சாச்சு. இப்போ ராஜாவுக்கு வந்து என்னென்னா, இவங்ககிட்ட எப்படியா தனியாக ஒரு கேள்வி கேட்கணுன்னு ஒரு ஆசை. தனியாக வர சொல்லி உங்ககிட்ட தனியாக நான் ஒரு கேள்வி கேட்கணும், என்னையா தனியாக கேட்குறீங்க, கேளுங்க, எதாக இருந்தாலும் கேளுங்க கேளுங்கிறார். சரின்னு இங்கே வா, நான் வந்து நான் வந்து நான் ராஜகுலத்தில் பிறந்தேன்னா என் பிறப்பை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா, அதை பற்றி சொல்லு அப்படிங்கிறார். நான் ராஜகுலத்தில் பிறந்தேன்னா இல்லை வேறு ஏதாவது? ஐயா சத்தியமாக சாமி சத்தியமாக நீங்கள் வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு தான், பிச்சைக்காரிக்கு பிச்சைக்காரனுக்கு தான் பிறந்துருக்குறீங்கன்னு ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன நீ இப்படி சொல்கிற, ஏன் இப்படி நீ சொல்கிற அப்படின்னு. இல்லை கேட்ட உடனே இல்லையா நான் வந்து தெரியாமல் ஏதாவது சொல்லிட்டேன்னா ஐயோ மன்னிச்சுக்கோங்கண்ணே. கிடையாது கிடையாது, இல்லை இவர் நான் போட்ட கணக்கு கரெக்டாக தான் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் பதறதை பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, அதனால தான் நான் கேட்குறேன் அப்படின்னு. இல்லை இல்லை நீ சொன்னதெல்லாம் கரெக்டு தான், நீ எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்லு அப்படிங்கிறார். நீ சொன்னது கரெக்டு தான், கண்டுபிடிச்சது எப்படின்னு சொல்லு அப்படின்னோடனே அந்த குருடன் சொல்கிறான், ஐயா மொதல் தடவை தண்ணிக்கு நான் ரெண்டு மைல் தூரம் போய் தண்ணி இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் தண்ணி குடிச்சிங்கல்ல, அப்போ வந்து நீங்கள் எனக்கு பட்டை சாதம் தானே சொன்னீங்க. இதே உண்மையான ராஜாவாக இருந்தால் ராஜ ரத்தம் ஓடிச்சுன்னா இந்நேரம் பொற்காசுகளை அள்ளி கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது வைரத்தை எவ்வளோ பெரியது வைரத்தை நான் கண்டு முத தடவை உங்கள் உயிரே காப்பாற்றுற மாதிரி செஞ்சேன். ரெண்டாவது வைரத்தை நான் ஒரிஜினல் வைரமான்னு சொன்னேன், அதுக்கும் நீங்கள் பட்டை சாதம் தான் சொன்னீங்களே தவிர ஒரு வை இது பொற்காசோ ஏதோ விலை உயர்ந்ததெல்லாம் தரல. அதனால கண்டிப்பாக உங்களுக்குள்ள ராஜ ரத்தம் ஓடலை, பிச்சைக்கார ரத்தம் தான் ஓடுது, அதை வச்சு தான் கண்டு. ஐயோ சத்தியமாக உண்மை, ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் அப்பா வந்து இது மாதிரி அடுத்த பொண்ணாக பிறந்துக்கிட்டே இருந்துச்சு, அடுத்து பையன் மட்டும் பிறக்கலன்னா நீ செத்த அப்படின்ட்டாங்க. அதனால எங்கள் தாத்தா எங்களை வேறு ஊருக்கு டெலிவரி பார்க்குறேன்னு கூட்டிகிட்டு போயிட்டு, அப்போ பிறக்கிற யாருக்கெல்லாம் டெலிவரி ஆக போதோ அவங்களாம் ஒன்றா வச்சு கடைசியில் வந்து எல்லாம் பார்த்தா பொண்ணாக பிறந்து அதில் ஒரு பையன், ஒரு பிச்சைக்காரனுக்கும் பிச்சைக்காரிக்கும் ஒரு பையன் பிறந்துச்சான். உடனே ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்களாம், மாற்றிட்டாங்களாம் அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. அது எனக்கு சந்தேகமாகவே இருந்தது. அதான் சரி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு. அது சொல்லிட்டேன், சாமி சத்தியமாக நீ அப்படி தான் பிறந்தேன்னு. நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்முடைய உள்ள உள்ள என்ன ரத்தம் ஓடுது, நம்மளுடைய வார்த்தை, நம்முடைய செய்கை, இதை வச்சே நம்மளுடைய தரத்தை கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு நம்முடைய செயல்கள் தரமானதாக இருக்கணும். அந்த ராஜா என்னதான் ராஜாவாக இருந்தாலும் அந்த பிச்சைக்காரவங்கிற அந்த புத்தி வருது பார்த்தீங்களா? நான் அதை அதை வந்து இழிவுபடுத்தலை. அந்த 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 அதாவது அந்த உயரிய எண்ணம் வரல, அந்த மேன்மையான எண்ணம் வரல. இதே ராஜாவாக இருந்தால் என்ன சொல்ற, கொடுத்து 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 பழக்கம், இவங்களுக்கு வாங்கி வாங்கி பழக்கம். அதனால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா நல்ல செயல்கள், நல்ல தரமான செயல்கள், தரக்குறைவான செயல்கள் செய்யக்கூடாது. நல்ல செயல்களை செஞ்சு வாழ்க்கையில் முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.